வணக்கம் நேர்களை நான் உங்கள் பூர்ணா என் கணித ஜோத்ரம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம் ஒரு சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புதன் சுக்கரன் சேர்க்கையாகப்பட்டது எந்த அளவுக்கு உங்களுக்கு சுப பலங்களை தரப்போகுது தேவையில்லாத இருந்து நீங்கள் எப்படி வெளியில் வர போறீங்க அப்படின்றது தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இந்த இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் மகர ராசி என்பர்களுக்கு முதனாகப்பட்டவர் கடந்த அதாவது ஜூலை மாதம் இருபதாம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கிறார் சுக்கரனாகப்பட்டவர் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி அந்த சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிரம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு எட்டாம் இடத்திற்கு இந்த இரண்டு கிரகங்களும் பயிற்சி ஆகின்றன இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த இரண்டு கிரக சேர்க்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி வரை இந்த கிரக சேர்க்கை இருக்கு இந்த இரண்டு கிரக சேர்க்கையின் மூலமாக இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிக பெரிய நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது இந்த கிரக சேர்க்கையின் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வெளியில வரலாம் அதாவது எட்டாம் இடத்துல அந்த புதனும் சுக்கரனும் சேர்றதுனால புதன் யாரு அப்படின்னு முதல்ல நம்ம பார்க்கும்போது மகர ராசி என்பர்களுக்கு ராசிக்கு ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி அந்த புதன் பகவான் அடுத்து பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியும் கூட அந்த புதன் பகவான் சுக்கரனாக்கப்பட்டவர் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அடுத்து பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானாதிபதியாகப்பட்டவர் அந்த சுக்ரன் பகவான் இவங்க இந்த இரண்டு கிரகங்களும் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போகுது கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு நாட்கள் இந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது சில நெகட்டிவான விஷயங்கள் நடப்பதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏன்னா சனி வக்ர நிலையில இருக்கிறார் அது உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுத்தாலும் இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு ஒரு இருபத்தி ஒரு நாட்களுக்கு சாதகமா இல்லைன்னு தான் சொல்லணும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு மட்டுமே ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கும் போது நெகட்டிவா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே சமயம் அந்த இடத்துல உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த சுக்கரனாகப்பட்டவர் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது நீங்க இந்த குடும்பம் சம்பந்தமாக இந்த வேலை சம்பந்தமாக ஒரு முயற்சிகள் எடுப்பதற்கு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வேலையில சில பிரச்சனைகள் இருக்கக்கூடும் அந்த வேலையை விட்டுருவீங்க விட்டு வேற வேலையை தேடுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கும் ஆனா அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஒரு தூரமான ஒரு இடத்துல கிடைக்கும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் மட்டும் நீங்க இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அந்த குடும்பத்தை பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவுகளா இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சம்பந்தமாக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விரைய செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே நாங்க நிறைய கஷ்டத்துல இருக்கிறோம் கடன் பிரச்சனைகள் தீரல அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இந்த கடன் பிரச்சனைகள் தீராதவங்க தொழில ஒரு மூன்றாண்டு காலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க முதல்ல நீங்க தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய சுய ஜாதகத்துல சா புத்தி மோசமா இருக்கலாம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வரக்கூடிய அந்த கர்மா நீங்க முன்ஜென்மத்துல செய்த ஒரு வினைகள் காரணமாக இல்ல உங்களுடைய முன்னோர்கள் செய்த விளைவுகள் காரணமாக நீங்க இப்ப இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டீங்கனாலே அந்த ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கும் இந்த மகர ராசி என்பது கர்மாவை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த நாட்களாக தான் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கும் சில பேருக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கு இல்ல உங்களுக்கு பெண்களுடைய தோஷம் இருக்கு உங்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வருமானம் சம்பந்தமான தோஷம் இருக்கு இதுக்கு சில தோஷ பரிகாரம் சொல்லியிருந்தாங்கன்னா அதை செய்வதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி நிலையில் இருக்கிறாரு இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு முக்கியமாக ஒன்றா இருந்தாலும் கூட சில பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அதாவது முன்னோர்கள் சாபம்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு மிக பிரச்சனையாக எழும்பக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதற்குண்டான தோஷ நிவர்த்திகள் நீங்க இந்த மகர ராசி என்பர்கள் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நிவர்த்தி கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும் வெளியூர்ல வேலை பார்க்கறீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு வெளியூர்ல வேலை செய்றீங்க வெளியூர்ல தொழில் செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்கு குடும்பத்தை ஏற்கனவே பிரிஞ்சு இருந்துதான் வேலை செய்யறீங்கன்னா கண்டிப்பா குடும்பத்துல இருக்கிறதுக்காக நீங்க அதற்கு அதற்குண்டான முயற்சிகள் எல்லாம் கடந்த ஒரு இரண்டு மாதம் எடுத்துட்டு இருந்திருப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு தோல்வியை தரக்கூடிய ஒரு முயற்சியா இருக்கும் இன்னமும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு அதனால நீங்க கவலைப்படாதீங்க இரண்டு மாத காலம்தான் அதுக்கப்புறம் இந்த மகர ராசி என்பர்கள் சேர்வதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும் கொஞ்ச நாள் நம்ம சில பிரச்சனைகளை கடந்து போனாதான் உங்களுக்கு உண்டான தீர்வுகள் வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் சில பேர் நினைக்கிறாங்க என்னடா நம் மகர ராசி என்பர்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நான் குடும்பத்துக்காக தானே மேடம் போராடுறேன் என்னுடைய குழந்தைகளுக்காக தான் போராடுறேன் ஆனா அந்த குழந்தைகளே என் கூட இல்ல என்னுடைய குடும்பமும் இல்லை நான் எதற்காக சம்பாதிக்கணும் அவங்க அங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க நான் இங்க ஒரு பக்கம் இருக்கிறேன் அவங்களோட சேர்ந்து நான் கூட என்னால முடியல அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரிவினைகள் நீங்க செய்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக வந்த பலன்கள் இது இல்லாட்டி உங்களுக்கு தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருந்திருக்கு ஏன்னா ஜென்மசனிலாம் மகர ராசி என்பவர்கள் நிறைய பேர் அந்த குடும்பத்தை பிரிஞ்சு விவாகரத்தாயி குழந்தை கூட பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க சில பேர் குடும்பத்தை பிரிஞ்சு நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அது நீங்க செய்த வழிபாட்டின் மூலமாக கிடைத்த பலன் தான் சொல்லணும் அந்த பழங்க நீங்க பொறுத்துருக்கீங்கன்னா போறோம் ஏன்னா சில பிரபஞ்சங்கள் நமக்கு பின் பின்னாடியே ஒரு நல்லது செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும் அந்த நல்லது நமக்கு இப்படித்தான் நடக்குதுன்னா ஓ நமக்கு வேற ஏதோ நடக்க வேண்டியது இந்த மாதிரியான ஒரு நேர்மறையா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க என்னைக்கு உணர்கிறீர்களோ அன்னைக்கு உங்களுடைய பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது ஏன்னா எல்லாருமே ஒரு மாயையில அடைபட்டு இருக்கிறோம் குடும்பம் விஷயமாக ஒரு ஆசை அடுத்து சொத்து சம்பந்தமான ஆசை அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பர்கள் நிறைய பேர் பெண்கள் மூலமாகவும் ஆண்கள் மூலமாகவும் நிறைய ஏமாற்றப்பட்டு இருக்கிறீங்க அதுவும் இளம் வயதுல நிறைய ஏமாற்றப்படும் ஏன்னா உங்களுடைய வெகுளித்தனமான பேச்சு உங்களுடைய வெகுளித்தனமான செயல்கள் எல்லாரையுமே அதிகமாக ஏமாறக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் அதையெல்லாம் தாண்டி வந்திருக்கிறீங்க அப்படி இருக்கும் போது சில கஷ்டங்கள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போது இந்த இருபத்தி ஒரு நாட்கள் சில பேருக்கு திடீர் பண வரவுகள் கிடைப்பதற்குண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்கும் திருமண ஏற்பாடுகள் செய்யலாமா அப்படின்னா திருமண ஏற்பாடுகள் இந்த காலகட்டத்தில் ஒத்தி வைக்க நல்லது ஏன்னா உங்களுடைய ஏழாம் விட்ட அதிபதியாகப்பட்ட சந்திரன் ஆகப்பட்டவர் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தருவதற்கு அது உங்க ராசி அதிபதி சனி வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த திருமண ஏற்பாடுகள்ல கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளியூர்ல இருக்கிறவங்க அதாவது வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு மிக சாதகமான அமைப்பா இருக்கும் என்ன மேடம் எங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆப்போசிட்டா சொன்னீங்க ஆனா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சாதகமா சொன்னீங்களே அது எப்படி அப்படின்னா அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த அன்பர்கள் மகரராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க பிறந்த இடத்துல இருந்து ஜாதக அமைப்பு வெளிநாடு போகவும் அப்படியே அப்படியே ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய தோஷங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஒரு நேரமா இருக்கும் அதுக்காக தான் சொல்றது நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையான காலமா வருதுன்னா தயவு செய்து நீங்க ஒரு இடமாற்றம் பண்ணிக்கோங்க உங்களுடைய பிரச்சனைகள் இருந்து வெளிவாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் ஆனா சில பேர் என்ன செய்வாங்க இல்ல மேடம் எங்களுக்கு இங்கதான் நாங்க இருப்போம் நாங்க போகவே மாட்டோம் எங்களுடைய இத்தனை வருஷம் தொழில விட்டு எப்படி போ உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கு நிறைய ஒரு அனுபவங்கள் இருக்கு அப்படி இருக்கும்போது நீங்க வெளியில போக பயப்படுறீங்க அப்படின்னு சொல்றது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதே மாதிரி தான் இந்த காலகட்டமும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மிக அதிக அளவுல ஒரு ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு சொத்து பிரச்சனை எல்லாம் இருக்கும் அதெல்லாம் இப்ப தீர்வுக்கு வரக்கூடிய நேரம் அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய தகப்பனாருடைய சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்கு வருவதற்கும் தாயாருடைய சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்கும் நீங்க எங்கேயோ வெளிநாட்டுல இருக்கிறீங்க ஆனாலும் அந்த கிரகங்கள் எப்படி செயல்படுது பாருங்க உங்களுக்கு சாதகமாக தான் எல்லாமே செயல்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க சனி வக்கரமாக இருக்கிறாரு உங்களுடைய எட்டாம் இடத்துல அந்த புதனும் சுக்கரனும் இருக்கிறதுனால நீங்க சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணிட்டே வாங்க திருவாசகத்தை வழிபாடு பண்ணுங்க எந்த அளவுக்கு திருவாசகத்தை வழிபாடு பண்றீங்களோ அதாவது திருவாசகம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியில உண்டான ஒரு சாதகமாக இருக்கும் இந்த காலகட்டத்திலேன்னா உங்களுடைய அந்த அஷ்டமாதிபதி சூரியனாகப்பட்டவர் அடுத்து உங்களுடைய எட்டாம்த்துக்கே வருவதனால நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்யும் போது அதனுடைய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு குறைந்ததற்குண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்க போது இது நம்ம கோச்சாக நல்லவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அடுத்து உங்களுடைய ஜாதகம் தொலைஞ்சு போச்சு உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு என்ன காண்டாக்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்